ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பிக் பாஸ் நிகழ்ச்சியோடைய ரெண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆயாச்சு. இந்த ப்ரோமோவுடைய ரிவ்யூ தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல் ப்ரோமோவை பார்க்கும்போதே ஆரி விசஸ் பாலா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த டைமுக்கான டைட்டில் வின்னர் கூட ஆரி விசஸ் பாலா அப்படி தான் இருக்குமா அப்படிங்கிறதும் ஒரு டவுட்டாக இருக்குது. இப்போ ரெண்டாவது ப்ரோமோ, இந்த ப்ரோமோவில் பிக் பாஸ் வீட்டில் இருக்கக்கூடிய ஜெயிலில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆரி மற்றும் பாலா ரெண்டு பேருமே ஜெயிலில் அடைச்சிட்டாங்க. ஸோ டிஆர்பி எகிற வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ப்ரோமோ வந்து வேற லெவலில் இருக்குது. நியூ இயர்க்கான ஒரு ட்ரீட்டாக கூட இருக்கலாம். ஸோ பிக் பாஸ் ரசிகர்கள் இந்த ப்ரோமோவை பார்த்து கொஞ்சம் கடுப்பாக இருப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ப்ரோமோவில் ஃபஸ்ட்டு வந்து ஆரி வந்து பாலா கிட்ட, இந்த வயசில் உனக்கு என்னடா கீழே குனிஞ்சு நெளிஞ்சு நீ பெருகுடா அப்படின்னா நீ எதுவுமே பண்ண மாட்ற, சோம்பேறியாக இருக்கிறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே பாலா இந்த வீட்டில் கூட்டின இடத்த கூட்டவே முடியாது, ரொம்பவே ஹை லெவலில் பேசுகிறாரு. அடுத்து வந்து இன்னொரு வாட்டி சோம்பேறின்னு சொன்னீங்க அப்படின்னா அவ்வளோதான் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாரு. இந்த வீட்டில் நான் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பொய் சொல்லாமல் நேர்மையாக விளாண்டுட்டு இருக்கிறேன். இந்த வீட்டில் எல்லா உழைப்பையும் நாங்கள் போட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி இருக்கிறப்ப நீங்கள் ஏன் சோம்பேறின்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாலா பேசி இந்த ப்ரொமோ வந்து முடிகிற மாதிரி காட்டுறாங்க. பாலா வந்து திடீர்னு கொஞ்ச நாள் சாஃப்டாக இருந்தார். இப்போ வந்து ஹை லெவலுக்கு போகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ ரெண்டு நாட்களுக்கு முன்னாடி ஃப்ரீ டாஸ்க் வந்து ஆரம்பித்தாங்க இல்லையா? ஸோ அந்த டைமில் போட்டியாளர்களுடைய வீட்டிலேருந்து வரக்கூடிய எல்லாருமே ஆரி தான் நல்லா பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆரியை பற்றியே புகழ்ந்து தள்ளினாங்க. பாலாவை யாருமே கண்டுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். கடைசி ஆஜித்தோட ஃபேமிலி மட்டும்தான் பாலா கிட்ட வந்து பேசினாங்க. இந்த ஒரு கடுப்பில் தான் அவர் வந்து இந்த அளவுக்கு ஹை லெவலாக மாறாரா அப்படிங்கிறதும் ஒரு டவுட்டாக இருக்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் நான் வந்து பொய் சொல்லாமல் ஹானஸ்ட்டாக விளையாண்டுட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு. இந்த பிக் பாஸ் வீட்டில் ஃபஸ்ட்டு பாலா மற்றும் சிவானி இவங்களுடைய காதல் காட்சிகள் மட்டும்தான் அதிகமாக இடம்பெற்றது. பாலாவுக்கு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஸ்டார்டிங்கில் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ வந்து நான் ஹானஸ்ட்டாக விளையாண்டேன், நேர்மையாக விளையாண்டேன் அப்படின்னு சொல்லி சவுண்டு விட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஸோ பாலா வந்து இந்த அளவுக்கு ஹை லெவல் பிச்சில் வந்து பேசுகிறத பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.